ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். உன்னோடைய இன்ஸ்டா பேஜ் நானும் பார்ப்பேன், என்னோட இன்ஸ்டா பேஜ் நானும் பார்ப்பேன். இது என்னன்னா ட்ரஸ்ட் இல்லையா அப்படின்னு கிடையாது.
இன்செக்யூரிட்டி.
இது எப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து fear of losing that person. And இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் இந்த மாதிரி யார்கிட்டயாவது பேசிடுவாங்கன்ற பயம் அண்ட் ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், இது ரெண்டுமே ரொம்ப வந்து இதுவாக இருக்குது. அண்ட் இப்போ இருக்கிற எல்லா அட்டாச்மெண்ட், ரிலேஷன்ஷிப் அட்டாச்மெண்ட் ஸ்டைலும் இன்செக்யூர்ட் அட்டாச்மெண்ட் ஸ்டைலாக தான் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்த லவ் வேறு, அவர் எதிர்பார்த்த லவ் வேறு, ஆனால் கிடைச்சது வேறு. ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, இவங்க பேரண்ட்ஸ் இவருக்கு வந்து எந்த இடத்துலையுமே ரிஜெக்ஷனோ இல்லை ஃபெயிலியரையோ காட்டாமல் பெயினே கொடுக்காம வளர்த்துருக்காங்க. ஒரு தேர்ட் பர்சன் அவங்களுக்கு கொடுத்த பெயினை இவரால் ஏற்றுக்க முடியல. Because பேரண்ட்ஸுமே அந்த இடத்துல வீக்காக தான் இருக்காங்க. ஒரு சின்ன அவமானத்தை கூட தாங்கிக்க முடியாத அளவுக்கு இவங்க வீக்காக இருந்ததுனால தான் அவங்களால ஒரு அடல்ட்டால் அந்த விஷயத்த உங்களுடைய குழந்தைக்கு வந்து அவங்களால வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வர முடியல. அவங்களுடைய சொல்யூஷன் என்ன? ஒன்று, எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, இல்லை பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது.